தென் அமெரிக்க நாடான சிலியில் உள்ள வேரா சி ரூபின் ஆய்வகத்தின் 3,200 மெகாபிக்சல் டிஜிட்டல் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட படங்களை வெளியிட்டுள்ளது. தொலைநோக்கியின் கட்டுமானம் முடிந்த பிறகு ஏப்ரல் மாதம் நடந்த சோதனைகளின்போது எடுக்கப்பட்ட இந்த படங்கள் வானத்தை ஆய்வு செய்யும் புதிய சகாப்தத்தை உணர்த்துகின்றன. பால்வீதியின் நட்சத்திரங்களை உருவாக்கும் பகுதியில் உள்ள ட்ரிஃபிட் மற்றும் லாகூன் நெபுலாக்களை பிரமிக்க வைக்கும் புகைப்படம் படம்பிடித்துள்ளது. நான்கு வெவ்வேறு வடிப்பான்களை பயன்படுத்தி 678 மோனோகுரோம் வெளிப்பாடுகளிலிருந்து உருவாக்கப்பட்ட இப்படம், வெறும் 7 மணி நேரத்திற்கும் மேலான ஆய்வில் தெளிவான விவரங்களை வெளிப்படுத்துகிறது. மற்றொரு சிறப்பம்சம் இதற்கு முன் அறியப்படாத சிறுகோள்களின் கூட்டத்தை வெளிப்படுத்தும் வீடியோ ஆகும். இது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட 2104 விண்வெளி பாறைகளையும், பூமிக்கு எந்தவித அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாத 7 சிறுகோள்களையும் உள்ளடக்கியது. ரூபின் ஆய்வகத்தின் தொலைநோக்கி படத்தில் நமது சூரிய குடும்பத்திற்குள் உள்ள சிறுகோள்களையும், பில்லியன் கணக்கான ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள பால்வெளிகளையும் ஒரே நேரத்தில் கண்டறிந்து, அதன் அசாதாரண தொலைநோக்கு திறனை வெளிப்படுத்தி உள்ளது. சிலியின் ஆண்டிஸ் மலைத்தொடரில் உள்ள செர்ரோ பச்சோன் உச்சியில் அமைந்துள்ள $810 மில்லியன் மதிப்பிலான அமெரிக்க தலைமையிலான இந்த திட்டம், ஒவ்வொரு 3 முதல் 4 வரை இரவுகளுக்கும் முழு தென் வானத்தையும் ஸ்கேன் செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஹப்பிள் அல்லது ஜேம்ஸ் வெப் போன்ற விண்வெளி தொலைநோக்கிகளை விட மிக வேகமாக இயங்குகிறது. ஹப்பிள் மற்றும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கிகள் அதிக விவரங்களுடன் சிறிய பகுதிகளை மையமாக கொண்டுள்ளன. தற்போது வெளியிடப்பட்ட படங்கள் ஆராய்ச்சி தரவுகள் அல்ல. மாறாக, ஆய்வகத்தின் திறன்களின் காட்சி விளக்கமாகும். நாம் வானத்தை பார்க்கவும், அதன் அழகை பார்க்கவும் விரும்புவதால்தான் வானியலுக்கு வருகிறோம், என்று அரிசோனாவின் டக்சனில் உள்ள கட்டுமான துணை இயக்குனர் சாண்ட்ரின் தாமஸ் தெரிவித்தார். இந்த முதல் காட்சிகள் அறிவியல் திருப்புமுனைகளை உணர்த்துகின்றன.